எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையிலேயே நாங்கள் எந்திரிச்சு பொங்கல் வச்சு பொங்கல் கொண்டாடிட்டோம். இனிமேட்டுக்கு நாங்கள் லைன்ஸுக்கு தாங்க போக போகிறோம். லைன்ஸில் போய் அங்கே எல்லாரும் வாசல்லையும் கோலம் போட்டிருப்பாங்க, பஜனை வரும், அதெல்லாம் காமிக்கிறேன். வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போ வீட்டில் இருக்க கோலத்தெல்லாம் பார்க்குறது பாருங்க.
எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல். காலையிலே நாங்கள் வந்து எல்லாம் பொங்கல் வச்சு கொண்டாடிட்டோம். இங்கே பாருங்கள் வாசலில் கோலம். எங்கள் வீட்டில் தோரணம்லாம் கட்டியாச்சு. இதெல்லாம் கட்டி நான் இந்த வருஷம் பொங்கலுக்கு நான் போட்ட கோலம் இதுதாங்க. அங்கே ஒரு கோலம், இங்கே ஒரு கோலம், ரெண்டு கோலம் போட்டிருக்குங்க. பொங்கல் சிறப்பாக கொண்டாடியாச்சு. இனிமேட்டு நாங்கள் லைன்ஸுக்கு தாங்க போய் பஜனை வரும் லைன்ஸுக்கெலாம், அங்கே தாங்க கொண்டாட போகிறோம்.
எங்கள் ஜெயராமா. மார்கழியில் மாயனுக்கு கொண்டாட்டம், அங்கே மகிழ்ந்துடனே மக்கள் எல்லாம் கொண்டாட கொண்டாட மார்கழியில் மாயனுக்கு கொண்டாட்டம்.
பொங்கலுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், எல்லாம் அழகழகாக கோலம் போட்டிருக்காங்க. பஜனை வந்திருக்கு. எல்லாம் அழகழகாக தோரணம் கட்டி வாழை மரம்லாம் கட்டி லைன்ஸ் ஃபுல்லாக பாருங்கள். லைன்ஸுக்கு தாங்க நாங்கள் இப்போ வந்திருக்கோம். லைன்ஸில் வந்து பஜனை வந்திருக்கு. அதுக்காக தான் காலையிலே நாங்கள் வீட்டில் பொங்கல் கொண்டாடிட்டு பஜனைக்கு வந்திருக்கோம்.
தம்பி இங்க வா, இந்த போனை பண்ணி அங்கே பண்ணு. அந்த அண்ணன் எடுத்தாங்கன்னா.
யார் உங்கள் அப்பா? இப்போ தொங்கல்லேருந்து பஜனை வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இங்கே எங்கள் வீட்டுக்கு வரோம். பூஜை கொடுக்க தாங்க லைன்ஸுக்கு வந்திருக்கோம். பாருங்கள், அழகாக எல்லாத்து வீட்லேயும் தோரணம் கட்டியிருக்காங்க.